இந்த கோழி பண்ணைக்கு சைடு தாட்டு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தார்ப்பை எதுக்கெல்லாம் பயன்படும் அப்படின்றது நான் சொல்லிடுறேன். இந்த கோழி பண்ணை வச்சுங்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த கோழி பண்ணைக்கு சுற்றி பார்த்தீங்கன்னாக்கா இந்த சைடில் ஒரு தார்ப்பை கட்டுவாங்க. அதாவது மறைவுக்காக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆறு அடிக்கு ஒரு ஐம்பது அடி இல்லை ஆறு அடிக்கு ஒரு நூறு அடியில் பார்த்தீங்கன்னா லென்த்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சைடில் ஒரு தார்ப்பை பார்த்தீங்கன்னாக்கா கட்டுவாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தார்ப்பை யூஸ் ஆகும். பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் வரும். இதோட ஜிஎஸ்எம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ஜிஎஸ்எம் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர்லேயே வருது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த கோழி பண்ணைக்கு சைடில் கட்டுறவங்க பார்த்தீங்கன்னாக்கா எல்லோ கலர் தான் பார்த்தீங்கன்னா அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் என்ன சைஸ் கேட்டாலும் சரி, இந்த கோழி பண்ணைக்கு சைடு தாட்டு நீங்கள் என்ன சைஸ் கேட்டாலும் சரி, நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா எல்லோ கலரில் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. லைலாண்ட் தார்ப்பையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னாக்கா லைலாண்ட் தார்ப்பை. ஓகே, இது பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி இருபது ஜிஎஸ்எம் இது. ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஆறு அடி ஹைட்டு ஐம்பது அடி லென்த்து வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆறுக்கு நூறு, ஏழரைக்கு ஐம்பது, ஏழரைக்கு ஐம்பது, ஒம்போதுக்கு ஐம்பது, ஒம்போதுக்கு நூறு, பன்னெண்டுக்கு ஐம்பது, பன்னெண்டுக்கு நூறு. நீங்கள் என்ன சைஸ் கேட்டால் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் இடத்துல வேணும் அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கிட்ட யூஸ் பண்ணுங்க. இல்லை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா லைஃப் பார்த்தீங்கன்னா வருஷம் ரெண்டு வருஷம் வரணும், எனக்கு கூடுதலாக லைஃப் வரணும் அப்படின்னாக்கா லைலாண்ட் தார்ப்பில் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஜிஎஸ்எம் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னாக்கா கரண்ட்லி ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இந்த தார்ப்பை வேணும் அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஆர்டர் பண்ணுங்க. மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க.